சிதம்பரம் அருகே தச்சக்காடு கிராமத்தில் குளிக்க சென்ற இரண்டு மாணவர்கள் நீரில் மூழ்கி பலியாகினார்கள். சிதம்பரம் வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் அருகே தச்சைக்காடு கிராமத்தில் குளிக்க சென்ற இரண்டு மாணவர்கள் நீரில் மூழ்கி பலி.
பலியான சிறுவர்களின் கிராமமான பி முட்லூர் பகுதிக்கு அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறி பின்பு இரண்டு மாணவர்களின் பெற்றோர்களிடம் தலா முப்பதாயிரம் ரூபாயை வழங்கினார்.
சிதம்பரம் அருகே தச்சக்காடு கிராமத்தில் குளிக்க சென்ற இரண்டு மாணவர்கள் நீரில் மூழ்கி பலியாகினார்கள். சிதம்பரம் வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் பலியான சிறுவர்களின் கிராமமான பி முட்லூர் பகுதிக்கு அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறி பின்பு இரண்டு மாணவர்களின் பெற்றோர்களிடம் தலா முப்பதாயிரம் ரூபாயை வழங்கினார்.
கட்சியினர் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்கத்தமிழ் ஒளி, மாவட்ட துணைச் செயலாளர் செல்வமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவழி, மண்டல செயலாளர் கிட்டு, மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் கட்சியினர் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்கத்தமிழ் ஒளி, மாவட்ட துணைச் செயலாளர் செல்வமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவழி, மண்டல செயலாளர் கிட்டு, மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் கவரப்பட்டு கரிகால் வளவன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணைச் செயலாளர் முகமது ஆயிப், பரங்கிப்பேட்டை ஒன்றிய துணைச் செயலாளர் சதீஷ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகி லியாகத் அலி, கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் அருண், கிள்ளை நகர செயலாளர் விசு, சிதம்பர சட்டமன்ற தொகுதி செயலாளர் யாழ் திலீபன், புவனகிரி பேரூராட்சி துணைத் தலைவர் முல்லைமாறன், புவனகிரி நகர இணைச் செயலாளர் செங்குட்டுவன்,
கவரப்பட்டு கரிகால் வளவன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் முகமது ஆயிப், பரங்கிப்பேட்டை ஒன்றிய துணை செயலாளர் சதீஷ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகி லியாகத் அலி, கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் அருண், கிள்ளை நகர செயலாளர் விசு, சிதம்பர சட்டமன்ற தொகுதி செயலாளர் யாழ் திலீபன், புவனகிரி பேரூராட்சி துணைத் தலைவர் முல்லைமாறன், புவனகிரி நகர இணைச் செயலாளர் செங்குட்டுவன், ஊடக மையம் மாவட்ட அமைப்பாளர் மின்னல் சிவராஜ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகிகள் அப்துல் கலாம் அலி மற்றும் முகாம் நிர்வாகிகள் சித்தலாப்பாடி சுபாஷ், தச்சுக்காடு சிலம்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஊடக மையம் மாவட்ட அமைப்பாளர் மின்னல் சிவராஜ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகிகள் அப்துல் கலாம் அலி மற்றும் முகாம் நிர்வாகிகள் சித்தலாப்பாடி சுபாஷ், தச்சுக்காடு சிலம்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அதாவது அளவுக்கு அதிகமாக சட்டத்துக்கு புறம்பா நோண்டிட்டு இருக்காங்க. அதான் அவங்க சொல்ல வர கான்செப்ட்.
சார், சார் லோக்கல் பசங்க குளிக்கிறது வந்து அவங்க குளிச்சிருவாங்க. வெளியூர் பசங்க போனாதான் தெரியாம போய் தான் மாட்டிட்டாங்க.
அந்த இடத்துல பொண்ணு மாட்டாங்களா?
தெரியாம அந்த அந்த ஆழ
அஞ்சு பேர் போனாங்க, ரெண்டு பசங்க மாட்டிக்கிட்டாங்க உள்ள. மீதி மூணு பேர் வந்து எனக்கு கால் பண்ணாங்க. பசங்க பண்ண பசங்க பார்த்தா உள்ள இருக்காங்க.
கட்சிக்காரங்க எங்க டீம் இறங்கினாங்க சார். எங்க டீம் இறங்கினாங்க. எங்க டீம் இறங்கினாங்க சார். ஃபயர் சர்வீஸ் எங்க டீம் இறங்கி தான் சார் எல்லாம் வேலை பார்த்து. நம்மளும் அங்கதான் இருக்கோம் எல்லாருமே. அன்னைக்கு அந்த எங்க டீம் சார்.
இல்லை, அன்னைக்கு வந்து பாடி க்ளீன் பண்ணி வாங்காம
அஞ்சு வாங்கிக்கிங்க. ஆ மூணு அஞ்சு கொடுங்க. அதான் உங்கள்கிட்ட இருபது ரூபா வாங்கிட்டாரு அவர்.
இல்லை இல்லை, நம்ம போயிட்டு அவங்களோட கோரிக்கை என்னன்னா, இதே மாதிரி இன்னொரு குழந்தைங்க ஆகக்கூடாது, அதுக்கு உண்டான நடவடிக்கை
ஒரு ரூபா இல்லை, ஐம்பது ஐம்பது.
இன்னொரு இது ஆகக்கூடாது. ஏன்னா அவங்க கோரிக்கைகள் அடங்கிய ஒரு மனு சார்.
அவங்க.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, டச் போடணும், தலை போடணும்.
பெட்டிஷன் கோரிக்கை கோரிக்கை பெட்டிஷன்
என்ன சுரேஷ், எப்படி வந்தேன், எங்கே போனேன்?
அன்னைக்கு நைட்டு நான் நேற்று வந்துட்டேன்.
அவர் கூட அப்படியே அவர் அங்கேருந்து கிளம்பி திருப்பூர்ல சென்னைக்கு வந்து கடலூர் வந்துட்டாரா?
பசங்க
அவர் வீடு கடலூர் வந்துடல, அப்படியே வந்துட்டோம்.
நமக்கு தெரியாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர்.
அதெல்லாம் இப்போ கட்ட கூட அழகாக இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.